கொஸ்டின் நம்பர் ஒன் திரு ஜெயபிரகாஷ் இரண்டு திட்டங்களில் சமமான தொகையை முதலீடு செய்தார் திட்டம் எக்ஸின் கீழ் கூட்டு வட்டி விகிதம் இருபது சதவீதம் ஆகவும் திட்டம் ஒய்யின் கீழ் கூட்டு வட்டி விகிதம் இருபத்தி ஐந்து சதவீதமாகவும் இருந்தது திட்டம் எக்ஸில் முதலீடு செய்யப்பட்ட தொகைக்கு இரண்டு ஆண்டுகளுக்கு பிறகு வட்டி வந்து ஆயிரத்தி எண்ணூற்றி நாலு ரூபாய் கிடைக்கிறது ஒய்யின் கீழ் இரண்டு ஆண்டுகளுக்கு பிறகு எவ்வளவு வட்டி தொகை கிடைக்கும் மிஸ்டர் ஜெயபிரகாஷ் இன்வெஸ்டட் ஈக்குவல் சம்ஸ் ஆஃப் மணி இன் டூ ஸ்கீம்ஸ் அண்டர் ஸ்கீம் எக்ஸ் த காம்பவுண்ட் இன்ட்ரெஸ்ட் ரேட் வாஸ் 20%. பர்சன்டேஜ் அண்ட் அண்டர் ஸ்கீம் ஒய் த காம்பவுண்ட் இன்ட்ரெஸ்ட் ரேட் வாஸ் டொண்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் இப்போ என்ன சொல்கிறாங்க ஜெயபிரகாஷ் என்பவர் வந்து ஈக்குவல் சம்ஸ் அதாவது ஒரு அமௌண்ட் ஆஃப் மணி பிஏ தான் ரெண்டு ஸ்கீமில் வந்து இன்வெஸ்ட் பண்ணுறாரு ஸ்கீம் எக்ஸ் அண்ட் ஸ்கீம் ஒய் இந்த ஸ்கீம் எக்ஸுக்கான ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் வந்து இஸ் டுவெண்ட்டி பெர்சென்ட் ஒய் ஸ்கீமுக்கான ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் வந்து இஸ் டொண்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் த இன்ட்ரெஸ்ட் ஆஃப்டர் டூ இயர்ஸ் ஆன் த சம் இன்வெஸ்ட் இந்த ஸ்கீம் எக்ஸ் வாஸ் ருபீஸ் தௌசண்ட் எயிட் ஹண்ட்ரட் அண்ட் ஃபோர் இப்போ ரெண்டு வருஷத்தில் ஸ்கீம் எக்ஸில் வந்து அவருக்கு கிடைக்கிற காம்பவுண்ட் இன்ட்ரெஸ்ட் என்னது இஸ் தௌசண்ட் எயிட் ஹண்ட்ரட் அண்ட் ஃபோர் ருபீஸ் நம்மளை என்ன கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்கண்ணா ஹவு மச் இஸ் த காம்பவுண்ட் இன்ட்ரெஸ்ட் ஏன்ட் ஆன் ஸ்கீம் ஒய் ஆஃப்டர் டூ இயர்ஸ் இப்போ ஸ்கீம் ஒயில் வந்து ரெண்டு வருஷம் கழிச்சு அவருக்கு எவ்வளோ காம்பவுண்ட் இன்ட்ரெஸ்ட் கிடைக்கும் அப்படின்றத கேட்டிருக்காங்க இப்போ காம்பவுண்ட் இன்ட்ரெஸ்ட்டை பொறுத்தவரை நமக்கு அமௌண்ட் ஃபார்மில் தான் தெரியும் அமௌண்ட் இஸ் ஈக்வல் டு பி இன்ட்டு ஒன் பிளஸ் ஆர் டிவைடட் பை ஹண்ட்ரட் ஹோல் பவர் என் இப்போ நம்மளை கண்டுபிடிக்க சொல்லியிருக்கிறது ஸ்கீம் ஒயில் வந்து அவர் எவ்வளோ இன்ட்ரெஸ்ட் வந்து வாங்கினார் இப்போ நம்மளுக்கு அமௌண்ட் என்ன தெரியும்னா அமௌண்ட் இஸ் ஈக்குவல் டு பிரின்சிபல் பிளஸ் காம்பவுண்ட் இன்ட்ரெஸ்ட் காம்பவுண்ட் இன்ட்ரெஸ்ட் இஸ் equal டு அமௌண்ட் மைனஸ் principal இப்போ இந்த ஸ்கீம் எக்ஸில் வந்து என்னென்னா காம்பவுண்ட் இன்ட்ரெஸ்ட் என்ன கொடுத்துட்டாங்க தௌசண்ட் எயிட் ஹண்ட்ரட் அண்ட் ஃபோர் ருபீஸ் formula ஈக்குவல் P into ஃபார்மில் என்ன பி இன்டூ ஒன் ப்ளஸ் இங்கே வந்து ஸ்கீம் எக்ஸுக்கான ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் வந்து டுவெண்ட்டி பர்சன்டேஜ் டொண்ட்டி டிவைடட் பை ஹண்ட்ரட் த ஹோல் பவர் நம்பர் ஆஃப் இயர்ஸ் வந்து is டூ மைனஸ் P இப்போ பியை காமன் அடுத்தோம்னா ஒன் ப்ளஸ் इं कैनसा हंड्रेड वनडडड मैनस्ट इसवल पी इंटू फू व्ल दाइनस वन अब तट अंड फोर इस्वल पी इंटू सिक्स स्कोयर स्क्वायर डिटडडर ट्वेंटी माइनस वन இப்போ தௌசண்ட் எயிட் ஹண்ட்ரட் அண்ட் ஃபோர் இஸ் ஈக்குவல் டு பி இன்ட்டு தேர்ட்டி சிக்ஸ் மைனஸ் டுவெண்ட்டி ஃபைவ் இஸ் லெவன் டிவைடட் பை டுவெண்ட்டி ஃபைவ் இப்போ ப்ரின்சிபல் பி இஸ் ஈக்குவல் டு தௌசண்ட் எயிட் ஹண்ட்ரட் அண்ட் ஃபோர் இங்கே இருக்க ஃப்ராக்ஷனாக இருப்போமோ ரெசிப்ரோக்கல் இன்ட்டு டுவெண்ட்டி ஃபைவ் டிவைடட் பை லெவன் இப்போ ஒன் லெவன்ஸாக லெவன் அகைன் ஒன் லெவன்ஸ் லெவன் ரிமைனிங் செவன் சிக்ஸ் லெவன்ஸாக சிக்ஸ்டி சிக்ஸ் ரிமைனிங் ஃபோர் ஃபோர் லெவன்ஸாக ஃபார்ட்டி ஃபோர் இப்போ பிரின்சிபல் இஸ் ஈக்குவல் டு ஹண்ட்ரட் அண்ட் சிக்ஸ்டி ஃபோர் இன்டூ டுவெண்ட்டி ஃபைவ் என்னது ஃபோர் தௌசண்ட் அண்ட் ஹண்ட்ரட் ருபீஸ் தான் வந்து இல்லை என்ன கண்டுபிடிச்சிட்டோம்னா ஃபோர் தௌசண்ட் அண்ட் ஹண்ட்ரட் ருபீஸ் இப்போ நம்மளை கண்டுபிடிக்க சொல்லியிருக்கிறது என்னன்னா காம்பவுண்ட் இன்ட்ரெஸ்ட் இன் ஸ்கீம் ஒய் இப்போ காம்பவுண்ட் இன்ட்ரஸ்டோட அமௌண்ட் ஃபார்ம்ல தான் நமக்கு தெரியும் அமௌண்ட் டு பி இன்டூ ஒன் பிளஸ் ஆர் டிவைடட் பை ஹண்ட்ரட் ஹோல் பவர் என் அமௌண்ட் இஸ் ஈக்வல் டு பிரின்சிபல் பிளஸ் காம்பவுண்ட் இன்ட்ரெஸ்ட் இஸ் ஈக்வல் டு பி இன்டூ ஒன் பிளஸ் ஆர் டிவை ஹண்ட்ரட் தோல் பவர் என் காம்பவுண்ட் இன்ட்ரெஸ்ட் ஆஃப் ஸ்கீம் ஒய் தான் கண்டுபிடிக்க போகிறோம் பை ஹண்ட்ரட் தோல் பவர் என்ன பி இன் டுவை என் மைனஸ் ஒன்

பாயிண்ட் டூ ஃபைவ் இந்த காம்பவுண்ட் இன்ட்ரெஸ்ட் அர்ன்ட் அண்டர் ஸ்கீம் வை ஆஃப்டர் டூ இயர்ஸஸ் ருபீஸ் டூ தௌசண்ட் த்ரீ ஹண்ட்ரட் அண்ட் சிக்ஸ் பாயிண்ட் டூ ஃபைவ் கொஸ்டின் நம்பர் டூ ஃபைண்ட் த காம்பவுண்ட் இன்ட்ரெஸ்ட் ஆன் ருபீஸ் டென் தௌசண்ட் அட் சிக்ஸ்டீன் பெர்சன்டேஜ் பெறான ஃபார் த்ரீ இயர்ஸ் காம்பவுண்டர் ஆன்வலி காம்பவுண்டர் ஆன்வலி அதாவது காம்பவுண்டர் இயர்லின்னு கொடுத்துட்டு நம்பர் ஆஃப் இயர்ஸ் வந்து த்ரீனா இந்த ஃபார்ம்லாம் ஞாபகம் வச்சுக்கோங்க நம்பர் ஆஃப் இயர்ஸ் த்ரீனா த்ரீ த்ரீ ஒன் இதை மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க இப்போ ஃபஸ்ட் இயரில் வந்து என்னது பிரின்சிபல் அமௌண்ட் வந்து டென் தௌசண்ட் இன் ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் வந்து சிக்ஸ்டீன் டிவைடட் பை ஹண்ட்ரட் இப்போ ஜீரோ ஜீரோ கேன்சல் ஆயிடும் இப்போ ஃபஸ்ட் இயரில் தௌசண்ட் சிக்ஸ் ஹண்ட்ரட் நெக்ஸ்ட்டு செகண்ட் இயரில் வந்து இந்த அமௌண்ட் இருக்குது இல்லையா இப்போ நம்ம கண்டுபிடிச்சிருக்க அமௌண்ட்டோட சிக்ஸ்டீன் பர்சன்டேஜ் தௌசண்ட் சிக்ஸ் ஹண்ட்ரட் இன்ட்டு சிக்ஸ்டீன் பர்சன்டேஜ் ஜீரோ ஜீரோ கேன்சல் ஆயிரும் சிக்ஸ்டீன் சிக்ஸ்டீன் இஸ் டூ ஹண்ட்ரட் அண்ட் ஃபிஃப்டி சிக்ஸ் நெக்ஸ்ட் தேர்ட் இயரில் வந்து இப்போ நம்ம கண்டுபிடிச்சிருக்கோம் அமௌண்ட் என்ன டூ ஹண்ட்ரட் அண்ட் ஃபிஃப்டி சிக்ஸில் சிக்ஸ்டீன் பர்சன்டேஜ் அதை கேன்சல் பண்ணோன்னா எயிட் டூ சா சிக்ஸ்டீன் ஃபைவ் டூ சா டென் ஜீரோ ஃபோர் டூ சா எயிட் டுவெண்ட்டி ஃபைவ் டூ சா ஃபிஃப்டி டுவெண்ட்டி ஃபைவ் ஒன் சா டுவெண்ட்டி ஃபைவ் டுவெண்ட்டி ஃபைவ் டென்ஸா டூ ஃபிஃப்டி ரிமைனிங் சிக்ஸ் இருக்கும் ஸோ பாயிண்ட் வச்சுட்டு ஜீரோ ஆட் பண்ணுறோம் பட் டுவெண்ட்டி ஃபைவ் டூ சார் ஃபிஃப்ட்டி ரிமைனிங்னால் டென் இருக்கும் அண்ட் அகைன் ஒரு ஜீரோ ஆட் பண்ணுறோம் ஃபோர் டுவென்ட்டி ஃபைவ் 100. ஹண்ட்ரட் 10.24 டென் பாயிண்ட் டூ ஃபோர் இன்டூ ஃபோர் இஸ் டூ பாயிண்ட் நைன் சிக்ஸ் தான் வந்து இந்த ஃபார்முலாவே யூஸ் பண்ணும் த்ரீ த்ரீ ஒன் இப்போ என்ன பண்ணும் இந்த இடத்துல ஃபர்ஸ்ட் இயர்ல இன்டூ த்ரீ நெக்ஸ்ட்டு த்ரீ நெக்ஸ்ட்டு ஒன்னாவாக மன்ட்டு பண்ணும் இஸ் டூ ஃபோர் தௌசண்ட் எயிட் ஹண்ட்ரட் டூ ஹண்ட்ரட் அண்ட் ஃபிஃப்டி சிக்ஸ் இன்ட்டு த்ரீ இயர்ஸ் செவன் ஹண்ட்ரட் அண்ட் சிக்ஸ்டி எயிட் ஃபார்ட்டி பாயிண்ட் நைன் சிக்ஸஸ் ஈக்குவல் டு ஃபார்ட்டி பாயிண்ட் நைன் சிக்ஸ் இது எல்லாத்தையும் ஆட் பண்ணோன்னா காம்பவுண்ட் இன்ட்ரெஸ்ட் ஆஃப்டர் த்ரீ இயர்ஸ் கிடைச்சோம் இப்போ சிக்ஸ் நயன் பாயிண்ட் எயிட் டென் ரிமைனிங் ஒன் சிக்ஸ்டீன் ரிமைனிங் ஒன் ஃபைவ் ஃபைவ் தௌசண்ட் சிக்ஸ் ஹண்ட்ரட் அண்ட் எயிட் பாயிண்ட் நைன் சிக்ஸ் ஏ ருபீஸ் ஃபைவ் தௌசண்ட் சிக்ஸ் ஹண்ட்ரட் அண்ட் எயிட் நைன் சிக்ஸ் ஃபைன் த காம்பவுண்ட் interest ஃபார் த டேட்டா கிவன் பிலோ Principal ஈக்குவல் equal ஃபோர் தௌசண்ட் ரேட் ஆஃப் interest ஃபைவ் percentage அந்த நம்பர் ஆஃப் இயர்ஸ் வந்து டூ இயர்ஸ் annually. ஆன்வலி இப்போ ஃபஸ்ட் என்னது காம்பவுண்டர் annually ஃபார் த்ரீ இயர்ஸ் பார்த்தோம் இங்கே வந்து இப்போ இங்கே டூ இயர்ஸ்க்கு compound காம்பவுண்ட் இன்ட்ரெஸ் என்னென்ன இதுக்கு என்ன ஃபார்ம்லாம் நியாபிக்கணும் டூ ஒன் அப்போ ஃபஸ்ட் இயரில் வந்து என்னன்னா பிரின்சிபல் அமௌண்ட் வந்து ஃபோர் தௌசண்ட் இன் டூ ஃபைவ் பர்சன்டேஜ் ஃபைவ் டிவைடட் பை ஹண்ட்ரட் ஜீரோ ஜீரோ கேன்சல் இட்ஸ் ஈக்குவல் to டூ ஹண்ட்ரட் செகண்ட் இயரில் வந்து இந்த அமௌண்ட் கண்டுபிடிச்ச அமௌண்ட் இருக்குல்ல அதோட ஃபைவ் பர்சன்டேஜ் டூ ஹண்ட்ரட் இன்ட்டு ஃபைவ் டிவைடட் பை ஹண்ட்ரட் இப்போ ஜீரோ ஜீரோ கேன்சல் ஆயிரும் is ஈக்குவல் to டென் next என்ன பண்ணும் டூ அண்ட் ஒன்னால் மல்டிப்ளை first ஃபர்ஸ்ட்டு 2 டூ second செகண்ட்டு தான் ஒன்னால் மல்டிப்ளை பண்ணும் மல்டிப்ளை பண்ணோன்னா it is equal to ஃபோர் ஹண்ட்ரட் இங்கே வந்து is equal ஈக்குவல் 10 டென் ஸோ காம்பவுண்ட் இன்ட்ரெஸ்ட் after டூ இயர்ஸ் வந்து is ஈக்குவல் to ஃபோர் ஹண்ட்ரட் அண்ட் டென் நீங்கள் இருக்க ஆப்ஷன் ஏ ஃபோர் இப்போ இன்னொரு மெத்தட் இருக்கு என்னன்னா காம்பவுண்ட் இன்ட்ரெஸ்ட்டை பொறுத்தவரை ஃபார்ம்லா மெத்தட் அமௌண்டோட ஃபார்ம்லாம் தான் தெரியும் பி இன் ஒன் பிளஸ் ஆர் டிவைட் பை ஹண்ட்ரட் ஹ ஹோல் பவர் என் இப்போ அமௌண்ட் என்ன என்னன்னு தெரியும் பிரின்சிபல் ப்ளஸ் காம்பவுண்ட் இன்ட்ரெஸ்ட் இஸ் ஈக்குவல் டு பி இன்டூ ஒன் ப்ளஸ் ஆர் டிவைட் பை ஹண்ட்ரட் த ஹோல் பவர் என் இப்போ காம்பவுண்ட் இன்ட்ரெஸ்ட் என்ன வரும் இட்ஸ் ஈக்குவல் டு பி இன்டூ ஒன் பிளஸ் ஆர் டிவைடட் பை ஹண்ட்ரட் த ஹோல் பவர் என் மைனஸ் பி இப்போ இதிலிருந்து பிஏ வந்து காமனாக இருக்கிறோம் அப்போ காம்பவுண்ட் இன்ட்ரெஸ்ட் இஸ் ஈக்குவல் டு பி இன்ட்டு ஒன் பிளஸ் ஆர் டிவைட் பை ஹண்ட்ரட்

இஸ் ஃபோர் ஹண்ட்ரட் அண்ட் ஃபார்ட்டி ஒன் டிவைட் பை ட்வெண்ட்டி ஸ்கொயர்ஸ் ஃபோர் ஹண்ட்ரட் மைனஸ் ஒன் சீக்வல் டு ஃபோர் தௌசண்ட் இன்டூ ஃபோர் ஹண்ட்ரட் அண்ட் ஃபார்ட்டி ஒன் மைனஸ் ஃபோர் ஹண்ட்ரட் டிவைடட் பை ஃபோர் ஹண்ட்ரட் சீக்வல் டு ஃபோர் தௌசண்ட் இன்டூ ஃபார்ட்டி ஒன் டிவைடட் பை ஃபோர் ஹண்ட்ரட் ஜீரோ ஜீரோ கேன்சல் ஆயிரும் ஒன் ஃபோர்ஸா ஃபோர் டென் ஃபோர்ஸா ஃபார்ட்டி ஃபைட் இஸ் ஈக்வல் டு ருபீஸ் ஃபோர் ஹண்ட்ரட் அண்ட் டென் இதான் வந்து இஸ் தான் காம்பவுண்ட் இன்ட்ரெஸ்ட் இந்த ரெண்டு மெத்தட்ல எது உங்களுக்கு ஈஸியா இருக்கோ அதை ஃபாலோ பண்ணிக்கலாம் क्वेश्चन நம்பர் 4 கால்்குலேட் தி காம்பவுண்ட் இன்ட்ரஸ்ட் ஃபார் தி பிரின்சிபல் ரூபீஸ் 30000 இஃப் தி ரேட் ஆஃப் இன்ட்ரஸ்ட் இஸ் 7% இன் தி ஃபர்ஸ்ட் இயர் அண்ட் 8% இன் தி செகண்ட் இயர் காம்பவுண்டட் ஆனுவலி இப்போ நமக்கு அமௌண்ட் ஃபார்முலா என்ன தெரியும்னா பிரின்சிபல் 1 plus r by 100 தி ஹோல் பவர் n இங்க வந்து என்னன்னா ஒவ்வொரு வருஷத்துக்கும் डिफरेंट ரேட் ஆஃப் இன்ட்ரஸ்ட் வந்து கொடுத்திருக்காங்க அப்ப இது எப்படி வரும்னா ஃபர்ஸ்ட் ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் வந்து ஆர் ஒன்னு வச்சுக்கோங்க செகண்ட் ரேட் இயரில் இருக்க ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் ஆர் டூ இப்போ பி இன்ட்டு ஒன் ப்ளஸ் ஆர் ஒன் டிவைடட் பை ஹண்ட்ரட் இன்டூ செகண்ட் இயரில் வந்து ஒன் ப்ளஸ் ஆர் டூ டிவைடட் பை ஹண்ட்ரட் இதான் வந்து அமௌண்ட்டோட ஃபார்முலா அமௌண்ட் இஸ் ஈக்குவல் டு பிரின்ஸிபல் வந்து என்னது தேர்ட்டி தௌசண்ட் ஃபஸ்ட் இயரில் என்னாவது செவன் பெர்சன்டேஜ் இன்க்ரீஸ் ஆகுது இப்போ ஹண்ட்ரட் அண்ட் செவன் டோட்டல் பர்சன்டேஜ் ஹண்ட்ரட்னா செவன் பர்சன்டேஜ் இன்க்ரீஸ் ஆனால் ஹண்ட்ரட் அண்ட் செவன் டிவைட் பை ஹண்ட்ரட் இந்த ஃபார்முலில் அப்ளை பண்ணாலும் அதே தான் நெக்ஸ்ட்டு செகண்ட் இயரில் வந்து எயிட் பர்சன்டேஜ் இன்க்ரீஸ் ஆகுது அப்போ ஹண்ட்ரட் அண்ட் எயிட் டிவைடட் பை ஹண்ட்ரட் இப்போ ஜீரோஸ் வந்து கேன்சல் ஆகிடும் நெக்ஸ்ட் ஹண்ட்ரட் அண்ட் செவன் இன்ட்டு த்ரீ வந்து இஸ் ஈக்வல் டு த்ரீ ஹண்ட்ரட் அண்ட் டுவெண்ட்டி ஒன் த்ரீ ஹண்ட்ரட் அண்ட் டுவெண்ட்டி ஒன் இன்ட்டு ஒன் நாட் எயிட் வந்து இஸ் ஈக்வல் டு தேர்ட்டி ஃபோர் தௌசண்ட் சிக்ஸ் ஹண்ட்ரட் அண்ட் சிக்ஸ்டி எயிட் இதான் வந்து அமௌண்ட்டு நமக்கு தேவை வந்து காம்பவுண்ட் இன்ட்ரெஸ்ட் இப்போ அமௌண்ட் வந்து என்னன்னு தெரியும் ப்ரின்ஸிபல் ப்ளஸ் காம்பவுண்ட் இன்ட்ரெஸ்ட் அந்த வேல்யூ தான் இப்போ இஸ் ஈக்வல் டு தேர்ட்டி ஃபோர் தௌசண்ட் சிக்ஸ் ஹண்ட்ரட் அண்ட் சிக்ஸ்ட்டி எயிட் இப்போ காம்பவுண்ட் இன்ட்ரெஸ்ட் வேணும்னா பிரின்சிபல் வந்து அந்த சைட் போகும்போது மைனஸ் ஆயிடும் அப்போ காம்பவுண்ட் இன்ட்ரெஸ்ட் இஸ் ஈக்வல் டு தேர்ட்டி ஃபோர் தௌசண்ட் சிக்ஸ் ஹண்ட்ரட் அண்ட் சிக்ஸ்டி எயிட் மைனஸ் பிரின்சிபல் பிரின்சிபல் வந்து இஸ் தேர்ட்டி தௌசண்ட் இப்போ சப்ரேட் பண்ணோன்னா ஃபோர் தௌசண்ட் சிக்ஸ் ஹண்ட்ரட் அண்ட் சிக்ஸ்டி எயிட் ருபீஸ் இதான் வந்து காம்பவுண்ட் இன்ட்ரெஸ்ட் ஆப்ஷன் ஏ ஃபோர் தௌசண்ட் சிக்ஸ் ஹண்ட்ரட் அண்ட் சிக்ஸ்டி எயிட் ருபீஸ் கொஸ்டின் நம்பர் ஃபைவ் காம்பவுண்ட் இன்ட்ரஸ்ட் அண்ட் சிம்பிள் இன்ட்ரெஸ்ட் ருபீஸ் எயிட் தௌசண்ட் அட் ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் நம்பர் ஆஃப் இயர்ஸ் வந்து த்ரீ இயர்ஸ் இப்போ நமக்கு என்ன தெரியும் காம்பவுண்ட் இன்ட்ரெஸ்ட் அண்ட் சிம்பிள் இன்ட்ரெஸ்ட் ஃபார் த்ரீ இயர்ஸ் இஸ் ஈக்வல் இன்டூர் பை ஹண்ட்ரட் ஹோல் ஸ்கொயர் இன்டூ த்ரீ பிளஸ் ஆர் டிவை Into rate of interest 5% divided by 100. The whole square. Into 3 plus 5 divided by 100. when I cancel 25 is 100. And again 25 is 100. Why it is equal to 8000 into 1 by 20 square. 20 square is 400. Into 20 into 3 is 60. 60 plus 1 is 61 divided by 20. அப்போ இங்கே எயிட் தௌசண்ட் இங்கே கீழே வந்து டிவிஷனில் என்ன இருக்குது ஃபோர் ஹண்ட்ரட் இன்டூ டுவெண்ட்டி இஸ் எயிட் தௌசண்ட் இப்போ கேன்சல் ஆயிடும் இப்போ டிஃப்ரென்ஸ் வந்து என்ன கிடைச்சிருச்சு இஸ் ஈக்குவல் டு சிக்ஸ்ட்டி ஒன் ருபீஸ் ஆப்ஷன் சி ருப்பீஸ் சிக்ஸ்டி ஒன் கொஷின் நம்பர் சிக்ஸ் ப்ரின்சிபல் பிகம் ருப்பீஸ் டுவெண்ட்டி டூ தௌசண்ட் அண்ட் ஃபிஃப்டி இன் டூ இயர்ஸ் அட் ஃபைவ் பர்சன்டேஜ் காம்பவுண்ட் இன்ட்ரெஸ்ட் ஃபைன் த பிரின்சிபல் இப்போ அமௌண்ட் வந்து என்ன சொல்லிட்டாங்கன்னா டுவெண்ட்டி டூ தௌசண்ட் அண்ட் ஃபிஃப்டி நம்பர் ஆஃப் இயர்ஸ் என் வந்து இஸ்வல்வ டு டூ இயர்ஸ் ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் வந்து இஸ் ஈக்குவல் டு ஃபைவ் பர்சன்டேஜ் நம்ம என்ன கண்டுபிடிக்கணும் பிரின்சிபல் வந்து கண்டுபிடிக்கணும் காம்பவுண்ட் இன்ட்ரெஸ்ட்டில் அமௌண்ட்டோட ஃபார்ம்ல என்னத்திலையும் பி இன்ட்டு ஒன் ப்ளஸ் ஆர் டிவைடட் பை ஹண்ட்ரட் த ஹோல் பவர் என் இப்போ இங்கே நம்மளுக்கு தெரிஞ்ச வேல்யூஸ்லாம் சப்ஸ்டி பண்ணணும் அமௌண்ட் வந்து இஸ் ட்வெண்ட்டி டூ தௌசண்ட் அண்ட் ஃபிஃப்டி ருபீஸ் பிரின்சிபல் தான் கண்டுபிடிக்கணும் ஒன் ப்ளஸ் ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் ஃபைவ் ஃபைவ் டிவைடட் பை ஹண்ட்ரட் த ஹோல் பவர் டூ நம்பர் ஆஃப் இயர்ஸ் வந்து டூ இப்போ இங்கே கேன்சல் டுவெண்ட்டி ஃபைவ் ஃபைவ்ஸாக ஹண்ட்ரட் நெக்ஸ்ட் ஸ்டெப் 22050 is equal to p into 21 divided by 20 the whole square. 22050 is equal to p into 21 square is 441 divided by 20 square is 400. for next step p is equal to 22050 into get the fraction on the supermoral reciprocal 400 divided by 441. the three table of 1, are 3, remaining 1,

அதான் வந்து டிவைடட் பை டூ அதான் வந்து ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் என்னது ஃபோர் டிவைடட் பை டூ இஸ் ஈக்குவல் டு டூ பர்சன்டேஜ் நெக்ஸ்ட் நம்பர் ஆஃப் இயர்ஸ் என்ன இருக்குது என்எஸ் ஈக்குவல் டூ த்ரீ பை டூ அதோட டூவை மல்டிப்ளை பண்ணும் மல்டிபிளை பண்ணால் என்எஸ் ஈக்குவல் டு த்ரீன்னு கிடச்சோம் ஆஃப் இல்லைனா ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட்டில் டூவை டிவைட் பண்ணும் நம்பர் ஆஃப் இயர்ஸில் வந்து டூவாக மல்டிப்ளை பண்ணும் கிடச்சிருக்கு ஆர்எஸ் ஈக்குவல் டு டூ பர்சன்டேஜ் என்எஸ் ஈக்குவல் டு த்ரீ இப்போ நம்பர் ஆஃப் இயர்ஸ் த்ரீனா என்ன ஞாபகம் ஞாபகிக்கிறோம் த்ரீ த்ரீ ஒன் இப்போ ஃபஸ்ட் இயரில் பிரின்சிபல் அமௌண்ட் வந்து ஃபைவ் தௌசண்ட் இன்டூ டூ பர்சன்டேஜ் டூ டிவைடட் பை ஹண்ட்ரட் ஜீரோ ஜீரோ கேன்சல் ஆயிரும் இட் இஸ் ஈக்குவல் டூ ஹண்ட்ரட் செகண்ட் இயரில் வந்து இந்த கிடச்ச அமௌண்ட் என்ன ஹண்ட்ரட் இல்லை டூ பர்சன்டேஜ் டூ டிவைடட் பை ஹண்ட்ரட் இப்போ ஜீரோ ஜீரோ கேன்சல் ஆயிரும் இட் இஸ் ஈக்குவல் டு டூ அப்படின் பார்ட்டில் வந்து கிடச்ச அமௌண்ட் வந்து டூ இன்டூ டூ பர்சன்டேஜ் இப்போ இட் ஈக்குவல் டு ஜீரோ பாயிண்ட் ஜீரோ ஃபோர் இப்போ என்ன பண்ணும் இன்ட்டு த்ரீ த்ரீ அண்ட் ஒன் இட்ஸ் ஈக்வல் டு த்ரீ ஹண்ட்ரட் த்ரீ இன்ட்டு டூ சிக்ஸ் ஜீரோ பாயிண்ட் ஜீரோ ஃபோர் இன்டூ ஒன் எஸ் ஜீரோ பாயிண்ட் ஜீரோ ஃபோர் இப்போ இந்த மூணு அமௌண்ட்டே ஆட் பண்ணோம்னா ஃபோர் ஜீரோ சிக்ஸ் ஜீரோ த்ரீ இப்போ இதான் வந்து காம்பவுண்ட் இன்ட்ரஸ்ட் ஆஃப்டர் த்ரீ இயர்ஸ் எங்கே இருக்க ஆப்ஷன் பி ருப்பீஸ் த்ரீ ஹண்ட்ரட் அண்ட் சிக்ஸ் பாயிண்ட் ஜீரோ ஃபோர் கொஸ்டின் நம்பர் எயிட் வாட் இஸ் த டிஃப்ரென்ஸ் இன் சிம்பிள் இன்ட்ரஸ்ட் அண்ட் காம்பவுண்ட் இன்ட்ரெஸ்ட் ஆன் ருபீஸ் ஃபிஃப்டீன் தௌசண்ட் ஃபார் டூ இயர்ஸ் அட் சிக்ஸ் பர்சன்டேஜ் காம்பவுண்டர் அன்வலி நமக்கு டிஃப்ரென்ஸோட ஃபார்முலா ஃபார் டூ இயர்ஸ் என்னென்னு தெரியும் இட்ஸ் ஈக்வல் டூ பி இன் டு ஆர் டிவைடட் பை ஹண்ட்ரட் த ஹோல் ஸ்கொயர் இப்போ ப்ரின்சிபல் வந்துனது ஃபிஃப்டீன் தௌசண்ட் நம்பர் ஆஃப் இயர்ஸ் என் டூ रेट आफ इंट्रस्ट सिक्स पर्संटेज अना फिफ्टीन तउस इंटू सिक्स 100 डी इजल टू फिफ्टीन तौस इंटू सिक्स डिडड इंटू सिक्स डिडडी कैनसल आई जीरो कैनसल आई नक्स्ट थ्री टू साइव टू सान फाइव सा फाइव फाइव थ्री साफ्टीन அப்போ நயன் சிக்ஸ் இஸ் ருபீஸ் ஃபிஃப்டி ஃபோர் இதான் வந்து டிஃப்ரென்ஸ் ஆப்ஷன் பி ருப்பீஸ் ஃபிஃப்டி ஃபோர் கொஸ்டின் நம்பர் நைன் ஃபைன் காம்பவுண்ட் இன்ட்ரெஸ்ட் ஆன் ருபீஸ் த்ரீ தௌசண்ட் டூ ஹண்ட்ரட் அட் டூ பாயிண்ட் ஃபைவ் பர்சன்டேஜ் ஃபார் டூ இயர்ஸ் காம்பவுண்டர் ஆன்வலி இப்போ பிரின்சிபல் என்னன்னா ருபீஸ் த்ரீ தௌசண்ட் டூ ஹண்ட்ரட் ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் வந்து டூ பாயிண்ட் ஃபைவ் பர்சன்டேஜ் நம்பர் ஆஃப் இயர்ஸ் வந்து டூ இயர்ஸ் இப்போ நம்பர் ஆஃப் இயர்ஸ் வந்து டூனா என்னென்ன அபோச் பண்ணுன்னா டூ ஒன் இப்போ ஃபஸ்ட் இயரில் வந்து பிரின்சிபல் வந்து த்ரீ தௌசண்ட் டூ ஹண்ட்ரட் அதோட இந்த டூ பாயிண்ட் ஃபைவ் பர்சன்டேஜ் எப்படி எழுதிக்கலாம் ஃபைவ் டிவைடட் பை டூ பர்சன்டேஜ் எழுதிக்கலாம் இப்போ இங்கே ஃபைவ் டிவைடட் பை டூ பர்சன்டேஜ்ன்றப்ப டிவைடட் பை ஹண்ட்ரட் இப்போ ஜீரோ ஜீரோ கேன்சல் ஆயிரும் ஒன் டூ சார் டூ ஒன் டூ சார் டூ ரிமைனிங் ஒன் சிக்ஸ் டூ சார் டுவெல் சிக்ஸ்டீன் இன்டூ ஃபைவ் இஸ் ஈக்குவல் டூ எயிட்டி நெக்ஸ்ட்டு செகண்ட் இயரில் வந்து இப்போ கிடச்சிருக்க அமௌண்ட் என்ன எயிட்டி அதோட ஃபைவ் பாயிண்ட் டூ பர்சன்டேஜ் ஃபைவ் பை டூ இன்ட்டு ஒன் டிவைடட் பை ஹண்ட்ரட் இப்போ ஜீரோ ஜீரோ கேன்சல் ஆயிரும் ஒன் டூ டூசா டூ ஃபோர் டூ டூசா எய்ட்டு டூ டூ சா ஃபோர் ஃபைவ் டூ டூசா டென் ஃபைவ் ஃபைவ் கேன்சல் ஆயிரும் இப்போ இட் இஸ் ஈக்குவல் டு டூ நெக்ஸ்ட் என்ன பண்ணுவோம் ஃபஸ்ட் இயரில் டூவை மல்டிப்ளை பண்ணும் செகண்ட் இயர் கூடிய அமௌண்ட்டில் ஒன் மல்டிப்ளை பண்ணும் இட் இஸ் ஈக்குவல் டு ஹண்ட்ரட் அண்ட் சிக்ஸ்டி இட்ஸ் ஈக்குவல் டு டூ இப்போ டோட்டல் அமௌண்ட் தான் வந்து காம்பவுண்ட் இன்ட்ரெஸ்ட் அட் அண்ட் ஆஃப்டர் டூ இயர்ஸ் இது வந்து ஹண்ட்ரட் அண்ட் சிக்ஸ்டி டூ ரூபீஸ் இது வந்து ஆப்ஷன் பி ருபீஸ் ஹண்ட்ரட் அண்ட் சிக்ஸ்டி டூ கொஸ்டின் நம்பர் டென் த காம்பவுண்ட் இன்ட்ரெஸ்ட் ஆன் ருபீஸ் டென் தௌசண்ட் அட் எயிட் பர்சன்டேஜ் பரானம் ஃபார் டூ த்ரீ பை ஃபோர் இயர்ஸ் இன்ட்ரெஸ்ட் காம்பவுண்ட் இயர்லி இப்போ பிரின்சிபல் வந்து டென் தௌசண்ட் ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் வந்து எயிட் பர்சன்டேஜ் நம்பர் ஆஃப் இயர்ஸ் வந்து டூ த்ரீ பை ஃபோர் இப்போ டூ இயர்ஸ் அண்ட் த்ரீ பை ஃபோர்த் ஆஃப் த இயர் இப்போ இதுக்கு ஷார்ட்கட் என்னன்னா ஃபஸ்ட்டு வந்து என்ன சீக்குவல் டு டூ இயர்ஸ் இருக்குல்ல அப்போ என்ன ஞாபகம் வச்சுக்கணும் டூ இன்ட்டு ஒன் இப்போ ஃபஸ்ட் இயரில் வந்து என்னது ருபீஸ் டென் தௌசண்ட் இன் டூ எயிட் பர்சன்டேஜ் ஜீரோ ஜீரோ கேன்சல் ஆயிரும் இட் இஸ் ஈக்குவல் டு எயிட் ஹண்ட்ரட் நெக்ஸ்ட்டு செகண்ட் இயரில் வந்து கிடச்சிருக்க அமௌண்ட் எயிட் ஹண்ட்ரட் அதோட எயிட் பர்சன்டேஜ் இட்ஸ் ஈக்குவல் சிக்ஸ்டி ஃபோர் இப்போ ஃபர்ஸ்ட்டு டூ இயர்ஸ்க்கான காம்பவுண்ட் இன்ட்ரெஸ்ட் என்ன கேக்குலேட் பண்ணிடுவோம் அப்போ டூ இன்டூ ஒன் இட்ஸ் ஈக்குவல் டூ தௌசண்ட் சிக்ஸ் ஹண்ட்ரட் சிக்ஸ்டி ஃபோர் இன்ட்டு ஒன் சிக்ஸ்டி ஃபோர் இப்போ தௌசண்ட் சிக்ஸ் ஹண்ட்ரட் அண்ட் சிக்ஸ்ட்டி ஃபோர் இதுதான் காம்பவுண்ட் இன்ட்ரெஸ்ட் ஃபார் ஃபர்ஸ்ட்டு டூ இயர்ஸ் யூ இப்போ நெக்ஸ்ட்டு ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் ஃபார் ஒன் இயர் வந்து இஸ் எயிட் பர்சன்டேஜ் நமக்கு இன்னும் ரிமைனிங் எத்தனை இயர்ஸ்க்கு தேவை த்ரீ பை ஃபோர் இயர் அப்போ ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் ஃபார் த்ரீ பை ஃபோர் இயர் என்னது இஸ் எயிட் இன்டூ ஒன் இயர்க்கு எயிட் பர்சன்டேஜ்னா த்ரீ பை ஃபோர்த் ஆஃப் இயர்க்கு வந்து எயிட் இன்ட்டு த்ரீ பை ஃபோர் இப்போ இட் இஸ் ஈக்குவல் டு சிக்ஸ் பெர்சன்டேஜ் இப்போ காம்பவுண்ட் இன்ட்ரெஸ்ட் வந்து இவ்வளவு அமௌண்ட் வந்து என்ன வரும் அமௌண்ட் ஃபார் டூ இயர்ஸ் வந்து இஸ் ப்ரின்சிபல் ப்ளஸ் காம்பவுண்ட் இன்ட்ரெஸ்ட் ப்ரின்சிபல் வந்து இஸ் டென் தௌசண்ட் டென் தௌசண்ட் ப்ளஸ் தௌசண்ட் சிக்ஸ் ஹண்ட்ரட் அண்ட் சிக்ஸ்டி ஃபோர் இட் இஸ் ஈக்குவல் டு லெவன் தௌசண்ட் சிக்ஸ் ஹண்ட்ரட் அண்ட் சிக்ஸ்டி ஃபோர் இப்போ இந்த அமௌண்ட்டோட லெவன் தௌசண்ட் சிக்ஸ் ஹண்ட்ரட் அண்ட் சிக்ஸ்டி ஃபோரோட சிக்ஸ் பெர்சன்டேஜ் என்னன்னு பார்க்கணும் is equal to 699.84 ஹண்ட்ரட் இதான் வந்து அந்த த்ரீ பை ஃபோர்த் இயருக்கான காம்பவுண்ட் இன்ட்ரஸ்ட் இப்போ இதை வந்து இங்கே ஆட் பண்ணணும் 699.84 ஹண்ட்ரட் அண்ட் நைன்ட்டி நைன் பாயிண்ட் எயிட் ஃபோர் ஆட் பண்ணோன்னா டூ த்ரீ பை இயர் மொத்தத்துக்கான காம்பவுண்ட் இன்ட்ரெஸ்ட் கிடைச்சிரும் இது எங்கே இருக்குது ஆப்ஷன் ஏ டூ தௌசண்ட்